பைபிள் சோம்பேறித்தனத்தை ஞானக்குறைவாகவும் வாழ்க்கையை வீழ்ச்சிக்கு கொண்டு செல்லும் பண்பாகவும் எச்சரிக்கிறது. சோம்பேறியே, நீ எறும்பினிடம் போய் அதனுடைய வழிகளைப் பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள். நீதிமொழிகள் ஆறு ஆறு என்று கர்த்தர் சொல்லுகிறார். எறும்பு போல் முன்திட்டமிட்டு உழைப்பதே ஞானம் என பைபிள் கற்பிக்கிறது. பைபிள் எறும்பை மனிதனுக்கான ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக காட்டுகிறது. சிறிய உயிரினமான எறும்பு யாரும் கட்டளையிடாமலே காலத்தை உணர்ந்து சுறுசுறுப்பாக உழைக்கிறது. எறும்பு இன்று செய்ய வேண்டியதை நாளைக்கு தள்ளாது. கோடைக்காலத்திலேயே தன் உணவை சேகரித்து வரவிருக்கும் தேவைகளை முன்கூட்டியே தயார் செய்கிறது. நீதிமொழிகள் ஆறு எட்டு. அதன் சுறுசுறுப்பு அலட்சியமல்ல, அது பொறுப்புணர்ச்சியுடனான செயல். ஓய்வு தேவையான நேரத்தில் எறும்பு ஓய்வெடுக்கிறது. ஆனால் சோம்பேறித்தனத்தில் காலத்தை வீணாக்காது. இந்த எறும்பின் வாழ்க்கை நமக்கு ஒரு முக்கியமான பாடம் கற்றுத்தருகிறது. தேவன் நமக்கு கொடுத்த நேரம், திறமை, வாய்ப்புகள் அனைத்தையும் சுறுசுறுப்புடன் பயன்படுத்த வேண்டும். இன்று நாம் சுறுசுறுப்பாக உழைத்தால் நாளை தேவனுடைய ஆசீர்வாதத்தை அனுபவிக்கலாம். மேலும் புதிய ஏற்பாட்டில் ஒருவன் வேலை செய்ய மனதில்லாதிருந்தால் அவன் சாப்பிடவும் கூடாதென்று நாங்கள் உங்களிடம் இருந்தபோது உங்களுக்கு கட்டளையிட்டோமே. இரண்டு தெசலோனிக்கேயர் மூன்று பத்து என்ற கடினமான வார்த்தை உழைப்பின் அவசியத்தை வலியுறுத்துகிறது. ஆகவே பைபிளின் படி சோம்பேறித்தனத்தை விட்டு உழைப்பையும் பொறுப்பையும் ஏற்றுக்கொள்வதே தேவனுக்கு பிரியமான வாழ்க்கையாகும். சோம்பேறியே, நீ எறும்பினிடம் போய் அதனுடைய வழிகளைப் பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள்.